பொங்கலை நைவேத்தியம் பண்ண. இங்க இருக்கு பாரு பொங்கல். மணி எல்லாரும் நிப்பாட்டிங்களா? ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி. எல்லாம் வல்ல உமையொரு வாகனின் துணை கொண்டு குருவருளும் திருவருளும் துணை நிற்க ஆலயத்திலே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பூஜைகளுக்கும் பரார்த்த பூஜைகள் லோகக்ஷேமார்த்தம், ஆலயக்ஷேமார்த்தம், கிராமக்ஷேமார்த்தம். இந்த திருவிளக்கு பூஜையை நமது முன்னோர்கள் எல்லோரும் எல்லா விதமான பூஜைகளிலும் எல்லா விதமான சடங்குகளிலும் இந்த திருவிளக்கை மட்டுமே நமக்கு ஆதாரமாக கொண்டு இந்த விளக்கு பூஜையினையும் தீப வழிபாடையும் நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். திருமண வைபவத்தில் எடுத்தாலும் முதன் முதலில் தீப தரிசனம். இந்த குத்துவிளக்கினுடைய அடிபாகத்தில் பிரம்மபாகமும் தண்டுவடமாக இருக்கக்கூடியது மகாவிஷ்ணு பாகம், அதன் மேல் பகுதியில் தீபமாக இருக்கக்கூடியது பரமேஸ்வரன். அப்ப பிரம்ம, விஷ்ணு, ருத்ரன், சரஸ்வதி, மகாலட்சுமி, பார்வதி முப்பெரும் தெய்வங்களும் இந்த தீபத்திலே எழுந்தருளச் செய்து எந்த ஒரு விசேஷமான பூஜைகள் நாம் செய்தாலும் அந்த இடத்திலே மணி அடிக்க வேண்டும். மணி அடிக்கும் பொழுது துர்தெய்வங்களானது, துர்தேவதைகளானது அந்த இடத்திலிருந்து விலகி மகாலட்சுமியினுடைய அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியது மணி. அதனாலதான் எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் மணி அடிக்க சொல்றோம். ஆகமார்த்தந்து தெய்வானாம் கமனார்த்தந்து ரக்ஷசா குரு கண்டாரவம் தத்ர தேவதாத்மானலாஞ்சனம். மணி அடிக்கிறதுக்கு முன்னாடி சிவாச்சாரியார் மணிக்கே பூஜை பண்றார். அப்ப அந்த மணி அடிச்ச உடனே துர்தேவதைகள் எல்லாம் விலகி ஆலயத்திலே இத்தனை சுமங்கலிகளாக சேர்ந்து இந்த இடத்திலே தீப வழிபாடு, ஆலயம் தொழுவது சாலமும் நன்று. அத்தகைய வழியிலே நமது ஆலயத்தில் இன்றைய தினம் சித்ரா பௌர்ணமி, நமது விதியை, நமது விதியினுடைய பாக்கியத்தையும் ஜாதக கர்ம பலன்களையும் ஒவ்வொரு ஆண்டும் சித்ரா பௌர்ணமி என்று சித்திரகுப்தன் என்று சொல்லக்கூடிய தேவதை நம்மளுடைய விதியை மாற்ற வல்லக்கூடிய தினம் இந்த சித்ரா பௌர்ணமி. அதனாலதான் உலகெங்கும் இந்த சித்ரா பௌர்ணமியில எல்லா விதமான கோயில்களிலும் பிரம்மோற்சவம், இன்றைய தினம் தேர் வடமிழுப்பது, திருக்கல்யாண வைபவங்கள், திருவிளக்கு பூஜைகள் எல்லாம் செய்யும் பொழுது நமது விதியில் இருக்கக்கூடிய ஜாதக கர்ம பலன்களை இன்றைய தினம் சித்திரகுப்தர் நமக்கு அந்த விதியினுடைய பலனை மாற்றக்கூடிய வல்லமை இந்த சித்ரா பௌர்ணமி தினத்திற்கு மட்டுமே ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஆகையினாலே அனைத்து ஆலயங்களிலும் இன்றைய தினம் விசேஷமான முறையில் பூஜைகள் எல்லாம் செய்கின்றோம். வருகை தந்துள்ள அனைத்து பெண்மணிகளும் இந்த ஆலயத்தில் மாதந்தோறும் நடைபெறக்கூடிய பௌர்ணமி அன்று இந்த திருவிளக்கு பூஜையையும் செய்யலாம். ஆனால் வருகை தந்துள்ள பக்தர்கள் அனைவரும் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று உங்களால் முடிந்தால் முன்பாக எங்களிடம் குத்துவிளக்கு பூஜை செய்ய விருப்பம் இருக்கிறது என்று சொன்னால் நாங்கள் இதை ஏற்பாடு செய்வோம். மாதந்தோறும் பௌர்ணமி என்றோ அல்லது மூன்றாவது வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு தினத்தில் ஆலயத்தில் அமர்ந்து இந்த திருவிளக்கு பூஜையை செய்ததுமே ஆனால் நமது குடும்பத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகி நமது கஷ்டங்களை நமது உற்றார் உறவினரிடமோ நண்பரிடமோ நாம் கூறும் பொழுது எண்ணி நகையாடுவார்கள். நமது கஷ்டத்தை தீர்க்கக்கூடியவள் அன்னை மட்டுமே. ஆகையினாலே நமது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் அன்னையினுடைய பாதத்திலே சமர்ப்பணம் செய்து எங்களுக்கு கலையாத கல்வி, குறையாத வயது, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, இளமை, அறிவு, சந்தானம், வலிதுணிவு, வாழ்நாள் வெற்றி, 16 செல்வங்களையும் அன்னை தர வேண்டும் என்று நாம் அன்னையிடம் மண்டியிட்டு பிரார்த்தனை செய்தால் நமது குடும்பத்தில் அனைத்து விதமான குதூகலமான சந்தோஷமான விஷயங்கள் எல்லாம் நடைபெறும். ஆகையினாலே இன்றைய தினம் இத்தனை பேர் சேர்ந்து இந்த இடத்துல திருவிளக்கு பூஜை செய்வது இந்த கிராமம் சேமமாக இருக்க வேண்டும். இன்றைய பதட்ட நிலை, நம் நாடு ஒரு பதட்டமான நிலையில் இருக்கின்றது. இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், போர் போன்ற விஷயங்கள் நடைபெற்றது என்றால் நம்மளை போல இருக்கக்கூடிய சாதாரண மனிதர்களுக்கு இது பெரும் ஆபத்தினை கொடுக்கும். அதனால இந்த போரானது சுமூகமாக முடிய வேண்டும். இந்த இந்திய திருநாடு பாரத தேசம் ஆன்மீக பூமி. இறைவனுடைய சாநித்திய பலன்களால மட்டுமே இந்த பூமியை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய பஞ்சபூதங்களுடைய ஆகர்ஷண சக்திகளும் இங்கே ஒன்று திரண்டு நமது ஆலயத்தில் நூதனமாக ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி அம்மன் சந்நிதியும் வாராகி அம்மன் சன்னதியும் திருக்கோயில் நிறுவப்பட உள்ளது. பக்தகோடிகள் அனைவரும் தங்களால் இயன்ற பொருளுதவியும் பண உதவியும் சரீர உதவியும் அளித்து அதிசீக்கிரமாக இந்த ஆலயத்திலே பிரத்யங்கரா தேவியும் வாராகி அம்மனும் எழுந்தருள வேண்டும் என்று அனைவரும் பிரார்த்தனை செய்து மாதந்தோறும் தங்களால் முடிந்த நன்கொடைகளை தாராளமாக வழங்கி அன்னையினுடைய அருளையும் பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எல்லாரும் பிரார்த்தனை. யோபான் புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜாவான் வசுவான் பவதி சந்திரமாபான் அபான் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் வசுவான் பவதி ஏவம் வேதா யோபாமாயதனம் வேதா ஆயதனவான் பவதி. சிவாய திருச்சிற்றம்பலம். புடியகோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் அனந்தபிரானடி போற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி. அம்மையே அப்பா ஒப்பிலாமணிதே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன்றெனக்கு செம்மையே.